தனவாலுடைய பேச்சு ரொம்ப அற்புதம், பாராட்டி கொண்டே இருக்கலாம். ஒரே ஒரு வருத்தம் என்னவென்றால், அவர் சொன்னது பெரும்பாலும் பொய், பொய்யாக பேசிவிட்டு சென்றிருக்கிறாரே என்பதுதான் எனக்கு இருக்கிற வருத்தம். முதலிலே சொன்னார், சாதிக்க வேண்டாமா? சாதிக்க வேண்டும் என்றால் வருமானத்திற்கு மீறிய வாழ்க்கை தானே வாழ வேண்டும், அப்பொழுதுதானே நாம் சாதிக்க முடியும். நாங்க என்னமோ எல்லாரும் விதிப்படி தான் வாழணும், யாருமே எந்த முயற்சியும் வாழ்க்கையில எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இப்படி வந்து சொல்கிறார். நடுவர் அவர்களே, அவர்களுக்கு ஒன்றை நாம் சொல்ல வேண்டும். எல்லாவற்றிற்கும் அடிப்படை மனம்தான். மனம்தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. பணம் கிடையாது, கல்வி கிடையாது, அறிவு கிடையாது, செல்வம் எதுவுமே கிடையாது. ஒரு மனிதன் வாழ்க்கையிலே ஜெயிக்க வேண்டும் என்றால் அடிப்படை மனம்தான். அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்கிற பாடலில் கண்ணதாசன் அதை பதிவு செய்தார். பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. மனம்தான் அடிப்படை, அந்த மனம்தான் முக்கியம், பணம் முக்கியமே கிடையாது நடுவர் அவர்களே. அதே கண்ணதாசன் இன்னொரு இடத்தில் எழுதுவார், கையளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், அது கடலளவு என்றாலும் மயங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா என்று சொன்னார். ஆக அந்த மனதை வருமானத்திற்கு உட்பட்டு நாம் வாழ வேண்டும் என்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்கள் அணியினுடைய வாதம். பணம் இருந்தால்தான் சாதிக்க முடியுமா? இன்ஃபோசிஸ் மூர்த்தி கடன் வாங்கலையா? கடன் வாங்கக்கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை. கடன் வாங்காமல் யாரும் தப்பிக்க முடியாது இந்த இந்தியாவில். எல்லோரும் கடன் பட்டுத்தான் ஆக வேண்டும். இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி என்ன பண்ணாரு? தன்னுடைய மனைவியின் நகையை 10,000 ரூபாய்க்கு அடமானம் வைத்து இன்ஃபோசிஸை தொடங்கினார். 10,000 ரூபாய்க்கு. இன்று இன்ஃபோசிஸ் மதிப்பு 10,000 கோடி. ஆனால் தன்னுடைய வரம்பிற்கு உட்பட்டு கடன் வாங்கலாம், அதை நாங்கள் தவறு என்று சொல்லவில்லை. தங்களுடைய வரம்பிற்கு மீறி கடன் வாங்குகிறார்களே, அதைத்தான் நாங்கள் தவறு என்று சொல்கிறோம். அந்த வருமானத்திற்குள் வாழ்க்கை நடத்த வேண்டும், கடன் வாங்க வேண்டும். கல்விக்காக கடன் வாங்குவது ஒன்றும் தவறில்லை. ஆனால் பணம் இல்லாமல் ஜெயிக்கலாம் என்பதைத்தான் எல்லோரும் சொல்கிறார்கள். உலகத்தை சுத்தி வாருங்கன்னு பிள்ளையார்ட்டையும் சொல்லப்பட்டது, முருகர்ட்டையும் சொன்னாங்க நாரதர். என்னாச்சு? பிள்ளையார் செலவே இல்லாம அம்மையப்பனை சுத்தி வந்து பழத்தை வாங்கிட்டாரு. உலகத்தையே சுத்தி வந்தா முருகன் மயிலில் ஏறி பழம் கிடைக்கல. ஆக உலகத்தையே சுத்தி வந்தவனுக்கு கூட பழம் கிடைக்கல. உள்ளூர் பஞ்சாயத்தை சுத்துற மாதிரி அம்மா அப்பாவை சுத்தி வந்த பிள்ளையார் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு.
ஆக வெற்றிக்கும் நாம் செய்கிற முயற்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. நாம் சரியான வழியிலே முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் இந்த புராணம் நமக்கு சொல்லுகிற பாடம். அதைத்தான் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, ஒரு முறை ராக்பெல்லரும் அவருடைய மகன் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனாங்களாம். சாப்பிட்டுட்டு வெளியே வரும் பொழுது ராக்பெல்லருடைய மகன் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காரு. ராக்பெல்லர் அந்த அளவுக்கு கொடுக்கல, அமெரிக்காவின் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அப்போ ஒருத்தர் கேட்டிருக்காரு, உங்க மகன் இந்த அளவுக்கு டிப்ஸ் கொடுத்தாரு, ஆனா நீங்க சரியாவே டிப்ஸ் கொடுக்குறேன்னு. அதுக்கு ராக்பெல்லர் சொன்னாராம், எங்க அப்பா ஒரு சாதாரண விவசாயி, அவனுடைய அப்பா ஒரு பெரிய கோடீஸ்வரர், அதனால அவன் டிப்ஸ் கொடுத்தான். ஆக நம்முடைய நிலை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இது நமக்கு சொல்லுகிற பாடம். ஒரு பழமொழி சொல்வார்கள், ஒரு கஞ்சன் தன்னையே கொள்ளையடிக்கிறான், ஒரு ஊதாரி தன் வாரிசை கொள்ளையடிக்கிறான். அந்த இரண்டிற்கும் இல்லாமல் இடைப்பட்ட வாழ்க்கை வாழுங்கள் என்பதுதான் என்னுடைய வாதம். நடுவர் அவர்களே, அவர்கள் பார்த்ததில்லை என்று நினைக்கிறேன். குடும்ப செலவிற்காக தன்னுடைய மகளுடைய திருமணத்திற்காக கடன் வாங்கி கொண்டு அந்த கடன்காரன் தன் வீட்டின் வாயிலே நின்று கொண்டு திட்டுகின்ற பொழுது, ஏக வசனத்தில் பேசுகின்ற பொழுது ஒரு தந்தை சிந்துகிற கண்ணீரை அவர்கள் பார்த்தது கிடையாது. தன் தங்கையுடைய மருத்துவ செலவிற்காக பல லட்சங்கள் கடன் வாங்கி செலவழித்து விட்டு அதற்கு பிறகு அந்த கடனை திரும்ப அடைக்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிற ஆண்மகனை அவர்கள் பார்த்தது கிடையாது. இவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கிற யோசனையா, வருமானத்திற்கு மீறி வாழ்க்கையை நடத்துங்கள் என்று? அதுவும் ஒரு கல்லூரியிலே நின்று கொண்டு, வாழ்க்கையின் வாசலில் நின்று கொண்டிருக்கிற கல்லூரி மாணவிகளை வைத்துக்கொண்டு சொல்லுகின்ற வார்த்தையா இது? உணவாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்றுதான். மனதை பொறுத்துத்தான் எல்லாம் இருக்கிறது. அதனால் தான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார், நீ முதலில் கீழ்ப்படிவதற்கு கற்றுக்கொள், பிறகு கட்டளையிடும் பதவி உனக்கு தானாக வந்து சேரும். ஆக வருமானத்திற்குள் எப்படி வாழ்க்கை நடத்துவது என்று நாம் கற்றுக்கொண்டால் நாம் சேர்க்கிற ஒவ்வொரு சேமிப்பும் பிறகு நம்மை கோடீஸ்வரர்களாக மாற்றும். அதுதான் உண்மை.